வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, நாள்தோறும் வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து அதை தியானித்து வருகிறோம். இன்றும் கூட நாம் தியானிப்பதற்கு நம் கண்ணீரை துடைக்கும் கர்த்தர் என்ற தலைப்பின் கீழே சில காரியங்களை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் கூட தியானத்திற்கு நான் எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா இருபத்தஞ்சாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தை வசனத்தில் இப்படி சொல்கிறது: கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து நமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். ஆம் அன்பானவர்களே, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருப்போம். ஒவ்வொரு நிமிஷமும் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த நேரத்தில் நம்மை நோக்கி மரணம் வரும், ஆபத்து வரும், விபத்து வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆம் எனக்கு அன்பானவர்களே, சமீபத்தில் கூட நாம் எல்லோரும் அறிந்த சம்பவம்தான். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே செல்ஃபி எடுக்க செல்ல சென்றவர் அந்த கோவில் யானையினால் இறந்து போனார். அவரோடு சேர்ந்த யானை பாகனும் அவரை காப்பாற்ற சென்று இறந்து போனார் என்று நாம் பார்க்கின்றோம். எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரியாது. இதே போல சில மாதங்களுக்கு முன்பு வடநாட்டிலே ஒரு மலைப்பிரதேசத்தில் சுற்றுலா சென்றவர்கள் நதியின் மத்தியில் மாட்டிக்கொண்டு செல்ஃபி எடுப்ப மாட்டிக்கொண்டு செல்பது, புகைப்படம் எடுப்பது, தம் அவர்களுக்கு வரும் ஆபத்தை எதிர்நோக்காமல் சிறிய இன்பங்களுக்காக தங்களை அறியாமல் பெருவெள்ளத்தில் மாட்டி மா மாட்டிக்கொண்டு இழந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். இதனால் என்ன நடக்கிறது? விலையேறப்பெற்ற ஜீவன் உயிர் நம்மை விட்டு கவனமின்மையால், ஆண்டவருடைய கர்த்தருடைய கிருபை இல்லாததனால், இவைகள் எல்லாம் அந்த ஞானம் இல்லாதனாலே அவர்கள் இப்படி தவறிப் போகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட நம் ஆண்டவராகிய இயேசு நம்மை காப்பாற்ற வல்லமை படைத்தவராக இருக்கிறார். அவர்கள் குடும்பத்தில் எவ்வளவு வேதனை, எவ்வளவு சோதனை, கண்ணீரால் நம் முகத்தை நனைக்க நனைக்கக்கூட காரிய நன நனைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடந்து இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவர்கள் பார்த்து நடக்கக்கூடாதா? ஏன் இவர்கள் கவனமாக செல்லக்கூடாதா என்று அங்கலாய்த்து போகிறோம். ஆனால் சம்பவம் நடந்த பின்பு நாம் வேதனைப்படுகிறோம், மனது வருத்தப்படுகிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நிறைவேறாதபடிக்கு நம்மை காத்து வருவதற்கு கர்த்தருடைய கிருபை நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, சிற்றின்பத்திற்காக நம்முடைய விலையேற பெற்ற ஜீவனை நாம் இழந்து விடுகிறோம். ஆகவே நாம் பாதுகாப்பமும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கர்த்தருடைய ஆண்டவருடைய கிருபை நமக்கு எப்பொழுதும் இருந்தால் இந்த சோதனைகளிலிருந்து கூட நாம் தப்பித்து கொள்ள வழி உண்டு. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேதனைப்படுகின்ற சூழ்நிலையில் கூட நமக்கு ஆறுதல் தருகிறவர், மகிழ்ச்சியை தருகிறவர், இளைப்பாறுதலை தருகிறவர் அந்த தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவராலே அந்த சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, மரண இருளிலே நடந்து கொண்டிருந்த நடந்து கொண்டிருந்தாலும் கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரே நமக்கு ஆறுதலும் அரவணைப்பும் தந்து தேற்றுவார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேத வசனங்களில் கூட இப்படி சொல்லுகிறது, என் கால் சருகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆம், இந்த வசனங்களின்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவரே உங்களை ஆறுதல் படுத்தி அனைத்து கண்ணீரை துடைப்பார். என அன்பானவர்களே, வாழ்க்கையிலே போராட்டமா, நாம் நினைத்தது நடக்கவில்லையா, இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு நடக்கக்கூடாதா, மகிழ்ச்சி வேண்டுமா, வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்க வேண்டுமா, சமாதானம் வேண்டுமா, அமைதி வேண்டுமா? நாம் கர்த்தராய் இயேசுவை நினைத்து கொள்வோம். அவர் நம்ம நமக்கு வேண்டியதெல்லாம் அருள் செய்வார். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்தேறாதபடிக்கு நாம் ஜெபிப்போமா? ஜெபிப்போம். என் எனக்கு அன்பு என் அன்பு தகப்பனை, உடைந்த எங்கள் மனதிற்கு நீரே ஆறுதல். நீர் மரணத்தை சிலுவையிலே ஜெயித்தீர். எனவே எங்களுக்கும் இந்த கண்ணீர்களிலிருந்து வேதனைகளிலிருந்து உம் ஆறுதல் எங்களையும் நிரப்பும்படி அருள்தாரும். என் எங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் பாரம், கவலை யாவையும் மாற்றியருளும். இயேசுவில் நான் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. வெளி சுற்றுலா போகும்போது நமது நேரத்தை நன்மை சந்தோஷமான நிகழ்ச்சிகளிலே செலவிடும் பொழுது கவனமாக நாம் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பாக இருக்க வேண்டும். God bless you all. Thank you.